ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக மீண்டுமாக நன்றி சொல்லுகின்றோம். உம்முடைய இறை வார்த்தையை தியானிக்கின்ற பொழுது உம்முடைய நிறைவான ஞானத்தையும் உம்முடைய வழி நடத்துதலையும் எங்களுடைய சிந்தனைகளிலே ஒரு மனதின் ஆவியை நீர் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து இந்த உவமையின் வழியாக உம்முடைய உண்மைகளை உணர்ந்து கொள்ள நீர் எங்களுக்கு அருள் தாரும். இயேசு கிறிஸ்துவின் வழியாக ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அன்புக்குரியவர்களே, மீண்டுமாக உங்கள் அனைவரையும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே அன்போடு கூட வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன். ஒருவேளை இந்த மாதத்தை துவங்க செய்த ஆண்டவர் இந்த மாதத்தினுடைய முடிவு தினத்திலே நாம் ஆண்டவருடைய திருப்பாதத்திலே அமர்ந்தவர்களாக ஆண்டவருடைய இறை வார்த்தையை தியானிக்கவும் நம்முடைய வேண்டுதல்களை கடவுளுடைய சமூகத்திலே நாம் ஏறெடுக்க கடவுள் கொடுத்ததான இந்த நல்ல வாய்ப்புக்காக ஆண்டவரை நாம் ஸ்தோத்திரிப்போம், ஆண்டவரை நாம் துதிப்போம். ஒருவேளை லூக்கா 15வது அதிகாரத்தில் காணாமல் போன ஆட்டை பற்றிய ஒரு உவமையின் வழியாக கடவுள் நம்மோடு கூட பேசினார். அதே போல காணாமற் போன வெள்ளி காசு, அதன் வழியாக ஆண்டவர் நம்மோடு கூட பேசியிருக்கின்றார். இப்பொழுது மீண்டுமாக ஒரு உவமை, காணாமல் போன ஒரு மகனை குறித்து ஆண்டவர் ஒரு உவமையின் வழியாக நம்மோடு கூட பேச இருக்கின்றார். ஒருவேளை லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் 15வது அதிகாரம் 11லிருந்து 32 அடங்கிய இறைவார்த்தைகளை நாம் கூர்ந்து கவனிக்கின்ற பொழுது அதிலே தந்தை தன்னுடைய பங்காற்றுகின்றார். இரண்டு மகன்களை குறித்து பேசப்படுகின்றது. அதே போல அங்கே இருக்கின்றதான அவருடைய தந்தையினுடைய பணியாட்களை குறித்து தெளிவாக இந்த பகுதி நமக்கு சொல்லுகின்றது. ஒருவேளை நீண்ட ஒரு உவமையாக நம்முடைய அருள்நாதர் இயேசு கிறிஸ்து இந்த பகுதியை நமக்கு எடுத்துரைக்கின்றார். ஒருவேளை இந்த பகுதியிலே நாம் கூர்ந்து கவனிக்கின்ற பொழுது ஒரு சில வார்த்தைகளை நாம் கூர்ந்து கவனிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். இந்த உவமையில எல்லா ஆங்கிள்லையும் நம்ம என்ன பண்ணலாம், இதை நாம் மக்களுக்கு எடுத்துரைக்கலாம். இது சின்ன வயதிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உவமை. நாடகங்களிலே நாம் நடித்திருக்கின்றோம், அருளுரைகளிலே நாம் கேட்டிருக்கின்றோம். சண்டே ஸ்கூலில் நம்ம பல நிகழ்வுகளிலே இந்த ஓமையை நாம் என்ன பண்ணியிருக்கிறோம், பாடல்கள் வழியாகவோ அல்லது வேறு விதத்திலோ நம்ம என்ன பண்ணியிருக்கலாம், அநேக நேரங்களிலே இதை கூர்ந்து கவனித்திருக்கலாம். ஒருவேளை இந்த பகுதியிலே நாம் பார்க்கின்ற பொழுது மேலும் ஒரு ஓமையை இயேசு அவர்களுக்கு கூறுகின்றார். ஒருவருக்கு இரண்டு புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்களுள் இளையவர் தந்தையை நோக்கி, அப்பா, சொத்தில் எனக்கு உரிய பங்கை தாரும் என்றார். அவர் சொத்தை அவர்களுக்கு பகிர்ந்து அளிக்கின்றார். ஒருவேளை தந்தையினுடைய செயல் அல்லது அந்த மகனுடைய செயலை கூர்ந்து கவனிக்கின்ற பொழுது, சொத்திலே எனக்கு உரிய பங்கை நீங்க எனக்கு தர வேண்டும் என்று சொல்லி கேட்கின்றார். அப்ப சொத்து அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னீங்கன்னா நமக்கு தெரிந்த இரண்டு சொத்து, அசையும் சொத்து, அசையா சொத்து. இல்லை, மூவபிள் ப்ராப்பர்ட்டி, இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி, இரண்டு விதமான ப்ராப்பர்ட்டியை இங்கே சொல்லப்படுகின்றது. ஒருவேளை பழைய கிங் ஜேம்ஸ் வேர்ஷனில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அதில் கிவ் மீ the estate என்று சொல்லியிருக்கும். எஸ்டேட் அப்படின்னு சொன்னீங்கன்னா நிலத்தை எனக்கு தாரும் என்று சொல்லியிருக்கும். அப்போ நிலம் என்பது மூவபிள் ப்ராப்பர்ட்டியா இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியா? அசையும் சொத்தா அசையா சொத்தா? அசையா சொத்து இல்லை. அப்போ தன்னுடைய தந்தையின் இடத்திலே இருக்கின்றதான அசையா சொத்தை என்ன பண்றாரு, தன்னுடைய வாழ்விற்காக அதை கேட்கின்றார். அதுக்கப்புறம் அதை வாங்கி கொண்டு சில நாட்கள் கழித்து 13வது வசனத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது, சில நாட்களுக்குள் இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டி கொண்டு வேறு ஒரு நாட்டிற்கு, தொலை நாட்டிற்கு நெடுபயணமாக மேற்கொண்டார். ஏன் சில நாட்களுக்கு கழித்து அவர் செல்ல வேண்டும்? ஒரு நிலத்தை வாங்குறோம்னு சொன்னீங்கன்னா அல்லது விற்கிறோம் என்று சொன்னால் உடனே அந்த பணத்தை நம்மளால் என்ன பண்ண முடியாது, வாங்க முடியாது. ஒருவேளை இதை நம்ம என்ன பண்ணிடலாம், இமீடியட்டாக ஒரு சேட்டுக்காட்டிலையோ ஒரு அடக்கடையிலையோ எடுத்துன்னு போய் வச்சு நம்ம அதை பணமாக மீட்டு கொண்டு வரலாம். இமீடியட்டாக நமக்கு கிடைக்கும். ஆனால் நிலம் சார்ந்த சொத்துக்களை நாம் விற்க வேண்டும் என்று சொல்லி நினைத்தால் it takes time, இல்லை, கொஞ்ச நாட்கள் அது நேரம் எடுக்கும். அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, சில நாட்களுக்குள் இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டி கொண்டு தொலைநாட்டிற்கு நெடு பயணமாக மேற்கொள்கின்றார். அங்கே தாறுமாறாக வாழ்ந்து தம் சொத்தையும் பாழாக்கினார். 13வது வசனத்தில் ஆங்கில மொழிபெயர்ப்பிலே நீங்கள் எடுத்து வாசித்தீர்கள் என்று சொன்னால் ஸ்குவாண்டர்ட் அப்படின்னு இருக்கும். தாறுமாறாக வாழ்ந்தார். ஸ்குவாண்டர்ட் என்று சொன்னால் எல்லாவற்றையும் தன்னுடைய தவறான செயலின் வழியாக தன்னுடைய ஆஸ்திகள் எல்லாவற்றையும் அவர் இழந்து விடுகின்றார். குறிப்பாக எப்படி அவர் இழக்கின்றார் அப்படின்னு சொன்னீங்கன்னா 15வது அதிகாரம் 30வது வசனத்துல தன்னுடைய மூத்த சகோதரர் அதற்கு சொல்லுவாரு. 30வது வசனத்தை வாசிங்க.
வேசிகளிடத்தில்
வேசிகளிடத்திலே தன்னுடைய ஆஸ்தி என்ன பண்றாரு? அழித்து போடுகின்றார். அந்த ஸ்குவாண்டர்டு என்கின்றதான அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு சொன்னீங்கன்னா, தாறுமாறாக வாழ்ந்தார் அப்படின்றோம்ல. அப்ப பாவம் நிறைந்த வாழ்வு, விலை மாந்தர்களிடத்திலே சென்று தன்னுடைய ஆஸ்தி என்ன பண்றாரு? அவர் இழந்து விடுகின்றார். நீதிமொழிகள் 29வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிங்க. நீதிமொழிகள் 29வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிங்க. எப்படி
பிரியப்படுகிறவன் தன் தகப்பனை மகிழப்பண்ணுகிறான். வேசிகளோடு சொந்தத்தினோடோ.
வேசிகளோடு கூட தன்னுடைய வாழ்நாட்களை கழிக்கிறவர் என்ன பண்றாங்களா? சொத்தை அழித்து விடுகிறார்கள். ஞானத்தை விரும்புவோர் தன் தந்தையை மகிழ்விப்பார்கள். விலை மகளின் உறவை விரும்புகிறவர்கள் தம்முடைய சொத்தை அழிக்கின்றார்கள். அப்ப மூத்த மகன் என்ன சொல்றாரு? இவர் வேசிகளோடு கூட உறவு வைத்து கொண்டு தன்னுடைய சொத்தை, நீங்க கொடுத்ததான சொத்து எல்லாவற்றையும் என்ன பண்ணிட்டாரு? அழித்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்றார். அதுக்கப்புறம் நம்ம வருவோம் அந்த பகுதிக்குள்ளாக. அதுக்கப்புறம் அங்கே சொல்லுகின்ற பொழுது தன்னுடைய பாவ செயலினாலே அங்க என்ன பண்றாருன்னா எல்லாவற்றையும் இழந்து விடுகின்றார். அவர் போன நாட்டிலே கொடிய பஞ்சம் ஏற்படுகின்றது. எல்லாவற்றையும் இழந்த அந்த இளைய மகன் இப்பொழுது உணவுக்கு போராடி கொண்டிருக்கின்றார். உணவுக்கு போராடி கொண்டிருக்கின்றார். உணவுக்கு மட்டும் போராடி கொண்டிருப்பவராக நாம் பார்க்கக்கூடாது. மாறாக தன்னுடைய உணர்வுகளுக்காகவும் அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? போராடி கொண்டிருக்கின்றார். உணவுக்காக போராடுபவர் மட்டுமல்ல, உணர்வுக்காக போராடுபவர் மட்டுமல்ல, உறவுக்காகவும் அவர் அங்கே ஏங்கி தவிக்கின்ற ஒரு இளைய மகனாக காணப்படுகின்றார். அன்புக்குரியவர்களே, 16வது வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, அவர் பன்றிகள் தின்னும் நெற்றுக்களால் தம் வயிற்றை நிரப்ப விரும்பினார். ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பவர் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்கின்றோம். அப்பதான் 17வது திருவசனத்திலே பார்க்கின்றோம், அவர் அறிவு தெளிந்தவராய். அப்ப முன்னாடி வரைக்கும் அவருக்கு அறிவு இருந்தது, ஆனால் தெளிவான அறிவு அவருக்கு இல்லாமல் இருந்தது. எப்பொழுது அவர் பாவத்திலே விழுந்து தன்னுடைய உணவுக்காக அவர் உணவுக்காக ஏங்குகின்றாரோ அப்பொழுது அவருக்கு அறிவு தெளிவு அடைகின்ற ஒரு கூற்றை இங்கே நாம் பார்க்க முடிகின்றது. அங்கே நாம் பார்க்கும் பொழுது 19வது வசனத்துல ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, அங்க தன்னுடைய நினைவுகளை ஆண்டவர் என்ன பண்றாரா? நிராகரிக்கின்றார். நினைவுகளை ஆண்டவர் நிராகரிக்கின்றார். அவரு பன்றிகள் தின்னுகின்ற உணவையாகிலும் நான் தின்ன வேண்டும் என்று சொல்லி தான் அவர் என்ன பண்றாரு? நினைக்கிறார். போய் சாப்பிடல இல்ல, அதை நினைக்கிறாரு. ஆனால் அதை கொடுப்பதற்கு கூட அவருக்கு அங்கே ஆட்கள் இல்லை அப்படின்றத இங்கே நாம் புரிந்து கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். நினைவுகள் நிராகரிக்கப்படுகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகின்றார், என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல, அநேக நேரங்களிலே நமக்கு நினைவுகள் என்று சொல்லுகின்ற பொழுது பல கோணங்களிலே, பல நேரங்களிலே, பல இடங்களிலே நம்ம நினைவுகள் நமக்கு ஏற்படும். இப்படி பண்ணால் நல்லா இருக்குமா, அப்படி செய்தால் நல்லா இருக்குமா? இல்லை, பணம் இருக்கின்ற பொழுது ஒரு விதமான நினைவுகள் இருக்கும், பணம் இல்லாத பொழுது ஒரு விதமான நினைவுகள் இருக்கும். உறவுகள் நம்மோடு கூட இருக்கின்ற பொழுது ஒரு விதமான நினைவுகள் நமக்கு இருக்கும், உறவுகள் இல்லாத பொழுது நமக்கு நினைவுகள் இருக்கும். அப்ப நினைவுகள் என்பது காலத்திற்கு ஏற்ப சூழ்நிலைக்கு ஏற்ப மாறுபட்டு கொண்டே இருக்கின்றது. அப்படியாக தான் இந்த இளைய மகனுக்கும் நினைவுகளை அறிந்திருக்கின்ற ஆண்டவர் தன்னுடைய பாவ செயலின் வழியாக அவருடைய நினைவுகள் அந்த மனிதர்களின் வழியாக நிராகரிக்கப்படுகின்ற ஒரு சூழலை நாம் இந்த பகுதியின் வழியாக பார்க்கின்றோம். அதுக்கப்புறம் சொல்லும் பொழுது சொல்றாரு, அவர் நினைச்சு பார்க்கிறாரு 17வது வசனத்துல, அறிவு தெளிந்தவராக என் தந்தையின் கூலி ஆட்களுக்கு தேவைக்கு மிகுதியான உணவு இருக்க நான் இங்கே பசியால் சாகிறேனே. அப்பதான் அவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய நிலையை உணர்கின்றார். தன்னுடைய நிலையை உணர்கின்றார். நான் புறப்பட்டு எங்க போவேன்? மீண்டுமாக என்னுடைய தந்தையின் வீட்டிற்கு நான் செல்லுவேன். மீண்டுமாக என்னுடைய தந்தையின் வீட்டிற்கு செல்வேன். அப்ப என்ன சொல்றாருன்னா, அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனி நான் உம்முடைய மகன் என்று சொல்லப்படுவதற்கு எனக்கு என்ன இல்லை, தகுதி இல்லை என்று சொல்லுவேன். The son is turning into a servant. இல்ல, உம்முடைய கூலிக்காரரில் ஒருவனாக ஆச்சு என்ன பண்ணுங்க, கன்சிடர் பண்ணுங்க. ஒருவேளை உறவுக்காக ஏங்கி தவிக்கின்றார். அந்த மகன் என்கின்றதான உறவை நான் என்ன பண்ணிட்டேன், இழந்து விட்டேன். ஒருவேளை மகன் என்கின்றதான அந்த உறவு எனக்கு வேண்டாம், உம்முடைய கூலிக்காரரில் ஒருத்தராச்சும் நீ என்ன பண்ணுங்க, என்ன வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றார். The son is turning into a servant. அன்புக்குரியவர்களே, ஒருவேளை அறிவு தெளிந்த பிற்பாடுதான் அவருக்கு மனம் திரும்ப வேண்டும் என்கின்றதான உணர்வு வருகின்றது. எப்பொழுதெல்லாம் நாம் அறிவு தெளிந்தவர்களாக நாம் காணப்படுகின்றோமோ, அறிவிலிகளாக புத்தி கெட்டவர்களாக நாம் இருக்கின்ற பொழுது நம்முடைய நினைவுகள் எப்பொழுதுமே ஆண்டவர் என்ன பண்றாரா, நிராகரித்து கொண்டே இருக்கின்றார். புத்தி கெட்ட அந்த நேரத்தில் அவர் பன்றிகள் தின்னக்கூடியதான அந்த தவிடையாச்சும் நம்ம என்ன பண்ணணும், சாப்பிட வேண்டும் என்று சொல்லி நினைக்கின்ற பொழுது ஆண்டவர் அவருடைய நினைவுகளை நிராகரிக்கின்றார். இது உனக்குரியதான உணவு அல்ல, இல்ல, this is not your food. நீ சாப்பிட வேண்டிய உணவு உன்னுடைய தந்தை வீட்டில் இருக்குது.
ஆனா உன்னுடைய வழி தடுமாறி, உன்னுடைய வழி, உன்னுடைய தவறின் வழி நிமித்தமாக நீ என்ன பண்ணிட்டு இருக்க, ஏதோ ஒரு உணவை நீ உட்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நீ நினைத்து கொண்டிருக்கிறாயே, அதல்ல உனக்கு உரியதான உணவு, அதல்ல நான் உனக்கு கொடுக்க போகின்ற உணவு. நீ மனம் வருந்த வேண்டும் என்று சொல்லி அங்க என்ன சொல்றாருன்னா, அங்கே தன்னுடைய தந்தை அங்கே மீண்டுமாக சொல்லுகின்றார். 20வது வசனத்துல நாம் பார்க்கின்ற பொழுது, உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வருகின்றார். தொலையில் வந்து கொண்டிருக்கின்ற பொழுதே, தூரத்திலே வருகின்ற பொழுதே அவருடைய தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடி போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார். கட்டி தழுவி முத்தமிடுகின்றார். அதெல்லாமே ஒவ்வொரு வார்த்தைகளும் கூர்ந்து கவனிக்க வேண்டிய வார்த்தைகள் இல்ல. கட்டி தழுவி முத்தமிடுகின்றார். தூரத்துல வருகின்ற பொழுதே தன்னுடைய தந்தை தன்னுடைய மகனை நோக்கி பார்க்கின்றார். இது எல்லாமே கூர்ந்து கவனிக்க வேண்டிய வார்த்தை. மகனோ அவரிடம், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன், இனி உம்முடைய மகன் என்று சொல்லப்படுவதற்கு நான் தகுதியற்றவன் என்கின்றார். தந்தை தம் பணியாளரை நோக்கி, முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள். அப்ப இங்கே பார்க்கின்ற பொழுது, நாம் மனம் வருந்துகின்ற பொழுது, whenever we are repenting, நினைவுகள் நிஜமாக்கப்படுகின்றது. இல்ல, பாவத்தில் இருந்த பொழுது அந்த மகனுடைய நினைவுகள் நிராகரிக்கப்பட்டது. ஆனால் இப்போ என்ன பண்றாரு? நினைவுகளை ஆண்டவர் நிஜமாக்குகின்றார். அவன் என்ன நினைச்சாரு? நான் என்னுடைய உறவை நான் இழந்து விட்டேன், அப்பா வீட்டுக்கு போவேன், அப்பா வீட்டுக்கு போயிட்டு உம்முடைய மகன் என்று சொல்லப்படுவதற்கு எனக்கு தகுதி இல்லை, உம்முடைய கூலிக்காரரில் ஒருத்தனையாக என்னை வைத்துக் கொள்ளும் என்று சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கின்றார். நினைவுகளை நிஜமாக்குகின்ற ஆண்டவர் எப்பொழுது நினைவு நிஜமாக்குகின்றார்? நாம் மனம் வருந்துகின்ற பொழுது, மனம் மாறுகின்ற பொழுது, கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் நெருங்கி வாழ்கின்ற பொழுது நம்முடைய நினைவுகளை ஆண்டவர் நிஜமாக்குகின்ற ஆண்டவராக இருக்கின்றார். அப்ப என்ன கொடுக்கிறார் அவரு? விலை உயர்ந்த ஆடையை கொடுக்கின்றார். அதுக்கப்புறம் மோதிரத்தை கொடுக்கிறார், வேற பாதரட்சை அணிவிக்கிறார், அப்புறம் கொழுத்த கன்று. இதெல்லாம் என்ன ப்ராப்பர்ட்டி சொல்லுங்க? ட்ரெஸ் என்ன ப்ராப்பர்ட்டி? அசையும் சொத்து. மோதிரம் அசையும் சொத்து. ஆடு மாடெல்லாம் அசையும் சொத்து இல்லை, பாதரட்சை அசையும் சொத்து. அப்ப நம்ம பார்த்தோம்ல, அவர் தன்னுடைய அசையா சொத்துக்கள் என்ன தான் என்ன பண்ணியிருக்கிறாரு? பிரிச்சு கொடுத்திருக்கிறார். இங்க அசையா சொத்துக்களை இல்லை, அசையும் சொத்துக்களை ஆண்டவர் அவருக்கு உடுத்துவிக்கின்றார். இப்ப அன்புக்குரியவர்களே, ஒருவேளை நாம் பாவிகளாக இருக்கின்ற பொழுதும் கூட கடவுள் நம்மீது இரக்கம் உள்ளவராக இருக்கின்றார். நாம் எவ்வளவு தவறு செய்தாலும் அவர் நம்மீது இரக்கம் உள்ளவராக, நம்மீது அன்பு கொண்டவராக, நமக்கு வேண்டியவைகளை நமக்கு அவர் கொடுக்கின்ற ஆண்டவராக அவர் இருக்கின்றார். மூத்த மகன் என்ன சொல்றார்? முடிச்சிடலாம். மூத்த மகன் அவர் என்ன சொல்றார்னா, இவர் பாவிகளோடு போஜனம் பண்ணுகிறார் இல்ல, பாவிகளோடு சேர்ந்து இவர் தன்னுடைய ஆஸ்திகள் எல்லாவற்றையும் இவர் என்ன பண்ணாரு, இழந்து விட்டார். என்னைக்காச்சும் ஒரு நாள் எனக்கு என்னுடைய நண்பர்களோடு மகிழ்ந்திருப்பதற்கு எனக்கு ஒரு கழுத்த கன்றாச்சு நீ எனக்கு கொடுத்திருக்கிறீங்களா? நீ சொல்றதெல்லாம் நான் செய்திருக்கிறேன், உம்முடைய தோட்டத்திலே நான் பணியாற்றி இருக்கின்றேன், உம்முடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்திருக்கின்றேன். ஆனா நீ என்ன பண்றீங்க? பாவியான ஒருவனை நீங்க கூப்பிட்டு அவனை அரவணைத்து அவனை தோள் மீது கைகளை போட்டு அவனுக்கு முத்தமிட்டு அவனை ஏற்றுக்கொள்கிறீர்கள். இது யாருடைய மனநிலை? பரிசேயர்களுடைய மனநிலை. நான் என்னுடைய வாழ்நாள் முழுவதுமாக உம்முடைய கட்டளைகளை நான் பின்பற்றி கொண்டு வந்திருக்கிறேனே, உம்முடைய வார்த்தையின்படி நான் கீழ்ப்படிந்திருக்கிறேனே, ரெகுலரா நான் கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறேனே, எனக்கு என்ன இல்லை, ஒண்ணுமே நீங்க செய்ய மாட்டீங்க. எங்கோ இருக்கிற ஒருத்தனுக்கு, பாவத்துல எழுந்த ஒருவனை நீங்க கூப்பிட்டு நீங்க என்ன பண்றீங்க, அவனை உம்முடைய ராஜ்யத்துல நீங்கள் ஏற்றுக்கொள்வது என்ன? அதான் சொல்றாரு இல்ல. அவங்க கேட்கின்ற பொழுது, இயேசுவானவருடைய பார்த்து கேட்கின்ற பொழுது, பாவிகளோடு இவர் போஜனம் பண்ணுகிறது என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. இவர் பாவிகளோடு போஜனம் பண்ணுகிறார், பாவிகளோடு கூட உறவாடுகின்றாரே, பாவிகளோடைய வீட்டிற்குள்ளே செல்லுகின்றாரே என்று சொல்லி பரிசேயர்கள் ஆண்டவரை நான் பார்த்து என்ன பண்றாங்க, கேள்வி கேட்கின்றார்கள். அப்படிப்பட்டதான மனநிலையில தான் அந்த மூத்த மகன் என்ன பண்றாரு, வாழ்ந்து கொண்டிருந்தார். அப்படி இருக்கின்றதான சூழ்நிலையிலே இப்ப ஆண்டவர் சொல்லுகின்றார், என்னுடைய மகன் மரித்து போனான், இப்பொழுது மீண்டுமாக உயிரோடு கூட வந்திருக்கிறான், அவனை நான் இழந்து விட்டேன், மீண்டுமாக அவன் எனக்கு கிடைக்கப்பெற்றான். எசேக்கியேல் 18வது அதிகாரம் 23வது வசனத்தையும் 33வது அதிகாரம் 11வது வசனத்தையும் நீங்க வாசிக்கலாம். ஒரே ஒரு வசனத்தை மட்டும் வாசிங்க. எசேக்கியேல் 33:11 வாசிங்க.
கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால்,
கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால்,
நான் துன்மார்க்கருடைய மரணத்தை விரும்பாமல், துன்மார்க்கர் தம் வழியை விட்டுத் திரும்பி பிழைப்பதையே விரும்புகிறேன்.
என்ன பண்றாரா, துன்மார்க்கருடைய மரணத்தை ஆண்டவர் விரும்புகிறது இல்லை, மாறாக அவர் எதை விரும்புகின்றார் என்று சொன்னால், அவர்கள் மனம் திரும்பி கிறிஸ்துவுக்குள்ளாக அவர்கள் வாழ வேண்டும். 11வது வசனத்துல அவர்களிடம் சொல், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, என் மேல் ஆணை, தீயோர் சாக வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம் அல்ல, ஆனால் அத்தீயோர் தம் வழிகளில் நின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம் என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை நம்முடைய மனநிலைகள், நம்முடைய நினைவுகள் எப்படியாக இருக்கிறது, இல்ல நம்முடைய நினைவுகள் எந்த நிலையிலே இருக்கின்றது?
உணவுக்காக ஏங்கி தவிக்கின்றோம், உறவுக்காக ஏங்கி தவிக்கின்றோம். இல்லை, உறவுக்காக நாம் ஏங்கி தவிக்கின்ற பட்சத்திலே ஆண்டவர் நினைவுகளை நிஜமாக்குகின்ற ஆண்டவர். எப்பொழுது என்று சொன்னால், நாம் மனம் வருந்துகின்ற பொழுது கடவுள் நம்முடைய நினைவுகளை நிஜமாக்கி நம்மை நித்திய வாழ்விற்குள்ளாக அவர் வழி நடத்தி செல்கின்ற ஆண்டவராக இருக்கின்றார். கண்களை மூடுவோம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்விலே நினைவுகள் நிராகரிக்கப்படுகின்றதா அல்லது நினைவுகள் நிஜமாக்கப்படுகின்றதா என்கின்றதான ஒரு கேள்வியோடு கூட நம்முடைய வாழ்வை சுய பரிசோதனை செய்து பார்க்க நாம் இந்த நாளிலே நாம் அழைக்கப்படுகின்றோம். நாம் பாவிகளாக இருக்கின்ற பொழுது, கடவுளுக்கு விருப்பமில்லாத வாழ்வை நாம் செய்கின்ற பொழுது, கடவுளுக்கு நெருக்கமாக இல்லாமல் நாம் தூரமாக சென்று நம்முடைய வாழ்வை நாம் வழிநடத்துகின்ற பொழுது நினைவுகளை ஆண்டவர் நிராகரிக்கின்றவராக இருக்கின்றார். நாம் எப்பொழுது மனம் வருந்தி கிறிஸ்துவுக்குள்ளாக கிறிஸ்துவோடு கூட இணைந்து வாழ வேண்டும் என்கின்றதான விருப்பம் நமக்கு இருக்கின்றதோ அப்பொழுது நினைவுகளை ஆண்டவர் நிஜமாக்குகின்ற ஆண்டவராக இருக்கின்றார்.